Hotstar specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
யார்கிட்ட வேணா கேளுங்க, இந்த கோயில்லாம் 5000 வருஷம் முன்னாடியே கட்டினது, 10,000 வருஷம் முன்னாடி உள்ளது, ராமாயணம் நடந்தது 50,000 வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துச்சு, இப்படிலாம் கதை விடுவாங்க. இது எல்லாமே கதை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராமாயணம் மகாபாரதமே வந்து இலியாட் அப்படின்ற ஒரு கிமு 800களில் எழுதப்பட்ட ஒரு கிரேக்க புராண கதையிலிருந்து காப்பி அடித்து எழுதின கதை. பார்ப்பனர்கள் வந்து நாடோடிகளாக இருந்தவர்கள். நாடோடிகளுக்கு ஒரு இடத்துல கோயில் கட்டி கும்பிட முடியாது. ஏன்னா பல இடங்களுக்கு போய்கிட்டே இருக்கிறவன் கோயிலையும் தூக்கிட்டு போக முடியாது. ஆக்சுவலாக இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கள் நாட்டை வந்து அவங்க சொன்னது ஆரியானா வேஜா அப்படின்னாங்க. அங்கே வாழ்ந்த மக்கள் வந்து தங்களை அசுரர்கள் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டாங்க. நாம் வந்து பார்க்கக்கூடிய சினிமாவில் பார்க்குற மாதிரி அசுரர்கள்னா கருப்பாக அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க, அதெல்லாம் இல்லை. அசுரர்கள் நல்ல வெள்ளையாக தான் இருப்பாங்க. இந்திரன் போய் அங்கே பசுக்களை கவர்ந்து வந்தான், ரம்பை ஊர்வசியோடு நடனமாடி. நம்ம பார்க்குற பார்வை எப்படி இருக்குன்னா தேவலோகம் மாதிரி இருக்கு, அவர் ராஜா மாதிரி உட்கார்ந்துருக்காரு, இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறாங்கன்னு. ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா காட்டுக்குள்ள இருந்திருக்காங்க.
அதான் இந்திரலோகம்.
காட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஊருக்குள்ள இவங்களை அலோவ் பண்ணவே இல்லை, ஏன்னா திருடனுங்க.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் வரலாற்று ஆய்வாளர், அது மட்டும் இல்லாமல் நிறைய புத்தகங்கள்லாம் இப்போதான் புத்தகமாக எழுதியிருக்காங்க. ஸோ கிருஷ்ணவேல் சார் நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு புத்தகங்கள் அதை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, வரலாற்றிலுடைய சில விஷயங்கள் நாங்கள் வந்து உண்மையிலே நடந்தது என்ன அப்படிங்கிறதெல்லாமே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்குது அப்படின்னா, இப்போ எலெக்ஷன் டைமாக இருந்தாலும் சரி, பிரதமர் மோடியாக இருந்தாலும் சரி, இந்து மதம் அப்படிங்கிறத ஒன்று முன்னிறுத்தி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கடும் விமர்சனம் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கப்போ, தமிழகத்தில் இந்து மதம் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. இங்கே அதுக்கு முன்னாடி சமணம், புத்தம் இதமெல்லாம் ரொம்ப நிறைய மதங்கள் எல்லாமே இருந்திருக்கு, ஆசிவகம் எல்லாமே இருந்துச்சு அப்படிங்கிற பேச்சுக்கள் எல்லாமே இருந்துச்சு. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் மதம்ங்கிற ஒரு கோட்பாடு இங்கே இருந்துச்சா?
அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மதம்னு எந்த கோட்பாடும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த தமிழர்கள் அப்படின்றவங்கள வந்து ஆரியர்கள் அடையாளப்படுத்தும் போது நாகர்கள் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க.
ம்.
இவங்க எல்லாரும் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா யார்கிட்ட வேணால் கேளுங்க, இந்த கோயில்லாம் 5000 வருஷம் முன்னாடியே கட்டினது, 10,000 வருஷம் முன்னாடி உள்ளது, ராமாயணம் நடந்தது 50,000 வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துச்சு, இப்படிலாம் கதை விடுவாங்க. இது எல்லாமே கதை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராமாயணம் மகாபாரதமே வந்து ஹோமர் எழுதின இலியாட் அப்படின்ற ஒரு, அதாவது கிமு 800களில் எழுதப்பட்ட ஒரு கிரேக்க புராண கதையிலிருந்து காப்பி அடித்து எழுதின கதை,
ஓ, கிரேக்கத்துலேருந்து அந்த ஒரு புராண கதை.
புராண கதை.
Okay okay.
அதாவது இலியாட் அப்படின்ற கதையில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரிஸ் அப்படின்னு ஒரு இளவரசன் இருப்பான். அவன் வந்து ஸ்பார்ட்டாக்கு போய் கல்யாணம் பண்ணுறதுக்காக அமுச்சு வச்சுருப்பாங்க அவங்க அப்பா.
அந்த அங்கே வந்து இருக்கிற அந்த மன்னரும் அந்த ஹெலன்ற ராணிக்கும் ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணை தான் இவனுக்கு பேசி முடிச்சு வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் அந்த ராஜாவோட அப்பா செத்து போயிடுவார். செத்து போயிட்டாருன்னொடனே அவங்க அண்ணன் ஊருக்கு நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படிமா. இவர் ரொம்ப நல்லவர், என்ன பண்ணுவார், பொண்ணை விட்டுட்டு மாமியாரை சைட் அடிக்க ஆரம்பிச்சிடுவார். கடைசியில் அந்த ராஜா திரும்பி வர்றதுக்கு முன்னாடியே அவர் ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு ட்ராயின்ற நகரத்துக்கு வந்துடுவான். அப்புறம் அந்த அகமெனான் அப்படின்ற அந்த மன்னன் வந்து கிரேக்க நாட்டை சார்ந்த எல்லா அரசர்களையும் ஒன்று திரட்டி பெரிய ஒரு கடற்படையோட ட்ராய் மேலே படையெடுத்து வருவான் அப்படின்றது அந்த புராண கதை. அதாவது கடல் தாண்டி ஒரு ராணியை தூக்கிட்டு போயிட்டாங்க, எல்லாருமா ஒன்றா சேர்ந்து போய் அந்த ராணியை மீட்டு வந்தாங்கன்ற கதை அதை அப்படியே ராமாயணத்துக்கு எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி சில கதைகளெல்லாம் சேர்த்து தான் மகாபாரதம்ன்ற கதையெல்லாம் உருவாகினது. இந்த கதைகளை எல்லாம் உருவாக்கி இந்த வைதிக மதம்னு இதை இந்து மதம்ன்ற பேரே வந்து 1910 11 வரை கிடையாது. இந்து அப்படின்ற பேரே கிடையாது.
ஏடுகள்லையோ இதுல இல்ல.
அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கு பேர் வைதிக மதம் தான்.
ம்.
சரியா?
ஏன்னா நிறைய மதங்களோட அந்த கூட்டு தொகுப்பா இருக்கிறதுனால அதை சொல்லுவாங்களா இல்ல?
இல்லை, அப்படி இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெள்ளைக்காரன் கிறிஸ்டியன்ஸு இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, ஓகே. முஸ்லீம்ஸு இப்படி இருக்காங்க, ஓகே. ஆனால் இவங்கெல்லாம் வேற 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 சாமியை கும்பிட்றாங்க. ஆனால் எல்லாருமே பார்ப்பனர்களை வச்சு பூஜை பண்ணுறாங்க. ஸோ அப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்து ஒன்றாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஹிந்து அப்படின்ற ஒரு பேரை கொடுத்து அதுக்கு ஒரு, அதாவது அவங்க கொடுத்தது காரணமே என்னென்னா, ஒரு சிவில் சட்டம் ஒன்று உருவாக்கணும் அப்படின்றது. அப்போ எப்படி உருவாக்குறது? அப்போ ஒரு தொகுப்பாக இருந்தால் தான் அதை உருவாக்க முடியும். ஏன்னா சிவில் சட்டம் பூராமே எப்போ எப்படி இருக்குன்னா மதம் சார்ந்து இருக்கும். இப்போ இஸ்லாமில் வந்து ஒருத்தர் அஞ்சாவது மனைவியை கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார்னா அந்த மத சட்டம் தடுக்கும், 4 பேருக்கு மேலே திருமணம் பண்ணக்கூடாது.
ம்.
இப்படி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு விதமான சடங்குகள் இருக்கும். அதை பொறுத்து தான் சிவில் சட்டம் மாறும். அப்படி சிவில் சட்டம் மாற வைக்கணுன்றதுக்காக தான் இவர்கள் வந்து இதை இந்து மதம்னு ஒரு தொகுப்பாக பேர் வச்சாங்க. ஆரம்பத்தில் அதுக்கு எந்த பேரும் கிடையாது. பிற்காலத்தில் நிறைய கடவுள் வந்தது. ஆரம்பத்தில் இருந்த வேதிக் காட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுள்களுக்கும் இப்போ மக்கள் வணங்கக்கூடிய கடவுள்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஸோ இப்போ நம்ம கும்பிட்ற இப்போ சிவான்னு ஒருத்தரை கும்பிட்றோம், கிருஷ்ணா, ஒவ்வொருத்தர் இந்து மதங்கள்ல நிறையா இருக்கும். ஆரம்ப காலங்களில் இந்த மாதிரியான உருவ வழிபாடுங்கிறது ஒன்றே ஆரம்ப காலகட்டத்தில் இருந்துச்சா?
அதாவது பார்ப்பனர்கள் வந்து நாடோடிகளாக இருந்தவர்கள். நாடோடிகளுக்கு ஒரு இடத்துல கோயில் கட்டி கும்பிட முடியாது. ஏன்னா பல இடங்களுக்கு போய்கிட்டே இருக்கிறவன் கோயிலையும் தூக்கிட்டு போக முடியாது. சரியா? ஆக்சுவலாக இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த எல்லைகளெல்லாம் சேர்க்கக்கூடிய இடத்துக்கு பேர் வந்து பிஎம்ஏசின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பாக்டீரியா மார்ஜியானா ஆர்கியாலஜிக்கல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு அதுக்கு பேர். அந்த பகுதியில் தான் வந்து ஆக்சஸ் ரிவர் சிவிலைசேஷன் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க.
ஓகே. அந்த தனி ஒரு குழு, அந்த குழு.
ஆமாம், தனியாக ஒரு குழு அங்கே இருக்கிறாங்க. அவங்க தான் தங்க அந்த பகுதியை ஆரியானா அப்படின்னு தான், ஆரியானா வேஜா அப்படிங்கிறது தான் அதோட பேர். தங்கள் நாட்டை வந்து அவங்க சொன்னது ஆரியானா வேஜா அப்படின்னாங்க.
அங்கே வாழ்ந்த மக்கள் வந்து தங்களை அசுரர்கள் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டாங்க. நாம் வந்து பார்க்கக்கூடிய சினிமாவில் பார்க்குற மாதிரி அசுரர்கள்னா கருப்பாக அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க, அதெல்லாம் இல்லை. அசுரர்கள் நல்ல வெள்ளையாக தான் இருப்பாங்க.
ஓகே.
சரியா? அவங்க தான் வந்து தங்களை ஆரியர்கள்னு சொல்லிக்கிட்டாங்க, அசுரர்கள்னு சொன்னாங்க. அவங்க வணங்கிய கடவுளுக்கு பேர் அகுரா மாஸ்டான்னு பேர்.
ஓகே. நெருப்பு கடவுளா இல்ல?
ஆமா, நெருப்பு கடவுள் தான் அகுரா மாஸ்டான்னு பேர். அவங்க மத தத்துவம் வந்து ரொம்ப சிம்பிள். என்னன்னா, ரெண்டு சக்திகள் எப்பவும் இருக்கு. ஒன்று நல்ல சக்தி, இன்னொன்று தீய சக்தி. அந்த சக்திகள் வந்து அந்த டூயலிசம் அப்படிம்பாங்க. ஆனால் கடவுள் ஒருத்தர் தான், டூயலிசம். அவருக்கு அவங்களோட இறை தூதராக ஜாரதுருஷ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாரதுருஷ்டாவோட கான்செப்ட் தான், ஜாரதுருஷ்டா அகுரா மாஸ்டான்ற கான்செப்ட் தான் இவர்கள் இந்த அசுரர்கள்னு சொல்லக்கூடிய மக்கள் வந்து, அதாவது நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாகரிகமும் பார்த்தீங்கன்னா கிமு 1500 1800களில் முடிவுக்கு வந்துடுது.
ம்.
சுமேரிய நாகரிகமும் சரி, எகிப்து நாகரிகமும் சரி, சிந்து சமவெளி நாகரிகமும் சரி, அதை போலவே இந்த ஆக்சஸ் நதிக்கரை நாகரிகமும் அந்த 1500களில் முடிவுக்கு வந்துருச்சு. முடிவுக்கு வந்து எல்லாரும் இடம் பெயர்ந்து போறாங்க. இப்படி இவங்க இப்போ இடம் பெயர்ந்து போனவர்கள் தான் சுமேரியா பகுதிக்கு போய்,
எதுக்கு சார் அவங்க இடம் பெயர்ந்து போறதுக்கான காரணம்? ஏன்னா இதை ரெண்டு பேருமே சொல்லி இதுல ரெண்டு குழப்பங்கள் இருக்கு.
அதுக்கு யாருக்குமே தெரியாது.
என்னன்னா பிராமணர்களுக்கும் யூதர்களுக்குமான ஒரு தொடர்பானது இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுவும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி, ஏன்னா நீங்க சொல்றது பார்த்தா இங்க கஜகஸ்தான் இந்த மாதிரியான ஒரு பகுதியை நீங்க சொல்றீங்க. பாலஸ்தீனம் அப்படிங்கிறது வேற எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. ஸோ அவங்களுக்கும் யூதர்களுக்குமானது.
நான் வர்றேன் அந்த பாயிண்ட்டுக்கு.
ஓகே.
அதாவது இப்போ இந்த கஜகஸ்தான் பகுதியில் இருந்தவர்கள் அங்கேருந்து இடம் பெயர வேண்டிய கட்டாயம் எதனால ஏற்பட்டுச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
ஓகே.
அதே போலவே நல்லா போய்கிட்டு இருந்த எகிப்து நாகரிகம் திடீர்னு ஏன் முடிவுக்கு வந்ததுன்றது யாருக்கும் தெரியாது.
ஆமா.
சுமேரிய நாகரிகம் ஏன் முடிவுக்கு வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. சிந்து சமவெளி நாகரிகம் ஏன் முடிவுக்கு வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா நாம பார்க்கக்கூடிய ஒரே ஒரு ஒற்றுமை என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, கிமு 1500 முதல் கிமு 1800 முதல் கிமு 1500 வரை உள்ள காலகட்டங்கள்ல எல்லா நாகரிகமும் டக்குன்னு, ஆமா, டப்புன்னு எல்லாம் க்ளோஸ் பண்ணும்.
வீழ்ச்சியை சந்திச்சுட்டு
ஏதாவது ஒரு பெரிய இயற்கை பேரிடரா இருந்திருக்கலாம், பெரிய பஞ்சம் வந்திருக்கலாம், மழை இல்லாம போயிருக்கலாம்.
படையெடுப்பு இந்த மாதிரி.
படையெடுப்பு இல்லை, படையெடுப்பா இருந்ததுன்னா வேற ஒருத்தன் அந்த இடத்துக்கு வந்திருப்பான்ல,
ஆமா, இன்னொரு நாகரிகம் அங்க வந்திருக்கும்.
வந்திருக்கணும்ல. அந்த நாகரிகம் அந்த இடத்தையே காலி பண்ணிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அப்ப ஏதோ ஒரு பெரிய இயற்கை பேரிடர் வந்து அந்த பகுதியில வாழ முடியாத மாதிரி ஒரு சூழல் ஏற்பட போய் தான் எல்லாரும் காலி பண்ணி போயிருக்காங்க. சிந்து சமவெளியிலேயும் அங்க இருந்து காலி பண்ணி எங்க போனாங்கன்னு தெரியாது. சுமேரியால இருந்தவங்களும் இப்ப எங்க போனாங்கன்னு தெரியாது. எகிப்து ஏன் வீழ்ச்சி அடைஞ்சதுன்னே தெரியாது. அது போலவே ஆக்சஸும் ஏன் வீழ்ச்சி அடைஞ்சதுன்னு தெரியாது. இவங்க சொல்ற கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். என்னன்னா, ஒரு நல்ல சக்தி, தீய சக்தி. நீ நல்ல சக்தி சொல்ற மாதிரி நடந்தனா நீ நல்லவனா இருப்ப. நீ செய்யக்கூடிய நல்ல காரியமும் கெட்ட காரியத்துக்கும் நீ பொறுப்பு இல்லை. அந்த நல்ல சக்தியோ தீய சக்தியோ தான் பொறுப்பு. அதனால நீ தீய சக்தியை வழிபடாமல் நல்ல சக்தியை வழிபடு அப்படின்றது தான் அவங்க கான்செப்ட். இது ஜாரதுருஷா சொன்னார்னு. இந்த கடவுள் ஒருத்தர், அவருக்கு தூதர் அப்படின்ற கான்செப்ட் இந்த அசுரான்ற மக்கள் வந்து சுமேரிய பகுதியில் வந்து அசுர் அப்படின்ற பேர்லயே ஒரு நகரத்தை உருவாக்குறாங்க.
ஓகே.
உருவாக்கி அங்கே குடியேறுறாங்க. குடியேறி அசிரியன் டைனாசிட்டி அப்படின்னு ஒரு பெரிய வம்சமே உருவாகுது. அந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய ஒரு அரசாட்சியை உருவாக்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த அசிரியன் இம்பாக்டின் காரணமாக அந்த பகுதியில் இருந்த மக்கள் வந்து இந்த கான்செப்டை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிதான் யூதர்கள் வந்து இந்த கான்செப்டை எடுக்கிறாங்க.
ஓகே.
ஒரே கடவுள் அவருக்கு,
ஓகே. ஸோ இவங்கள்ட்டேருந்து அந்த ஃபார்முலாவே யூதர்கள் எடுத்துக்கிட்டாங்க. ஓகே.
ஆமா ஒரே கடவுள், அவருக்கு ஒரு தூதர், அந்த தூதர் மூலமா அவர் சொல்லி அனுப்புவாரு அப்படின்ற கான்செப்டுக்கு மூலம் வந்து இந்த அசுரா அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் தான். இந்த அசுரான்ற மக்கள் வந்து அவங்க பயன்படுத்திய மொழிக்கு பேரு ஜெண்ட் அவேஸ்டா அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. அதை வந்து அவங்க மொழியில இருக்கக்கூடிய உச்சரிப்பின்படி பார்த்தீங்கன்னா சந்தாசான் பேர், சந்தவேஸ்தா அப்படிங்கிறதான் பேர், அதோட பேர்.
ஓகே. இன்னைக்கு அது புழக்கத்திலே ஓகே.
வரேன், அதுக்கும் வரேன். அது பேர் தான் சந்தவேஸ்தான் பேர். இந்த சந்தவேஸ்தால அவங்க எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, கதாஸ்ன்னு ஒரு புத்தகம் இருக்கு, விவோதத்தா அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. விவோதத்தா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தேவர்களுக்கு எதிரானது, எதிரான சட்டங்கள் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு யார் இந்த தேவர்கள், இந்த அசுரர்கள் என்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல சக்தியை வணங்குபவர்கள். அதுக்கு பேரு ஸ்பென்டா மைனூன்னு பேரு.
ஓகே.
தீய சக்திக்கு பேரு ஆங்க்ரா மைனூன்னு பேரு. அந்த ஆங்க்ரா மைனுவோட முக்கிய படை தலைவன் தான் யாருன்னா இந்திரன்.
ஓகே.
சரிங்களா? இப்ப இந்த இந்திரனையும் ஆங்க்ரா மைனுவும் வணங்குபவர்கள் யார் அப்படின்னா தேவர்கள். அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள். சரியா? படிப்பறிவு இல்லாத ரவுடிகளாக சுத்திக்கிட்டு இருக்கிறவங்க, பெண்களோடு வரைமுறை இல்லாமல் உறவு வைத்துக் கொள்பவர்கள், காட்டுக்குள்ள நெருப்பு வளர்த்து பெண்களோடு கூத்தடிச்சுக்கிட்டு சாராயம் குடிச்சுக்கிட்டு பசுமாட்டை திருடி கொண்டு போய் வெட்டி சாப்பிடக்கூடியவர்கள் அப்படின்னா அசுரர்கள் அந்த தேவர்களை பத்தி எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ இந்த தேவர்கள் வந்து புராணம்னு நமக்கு சொல்றதை பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ மேட்ச் ஆகுதா? இந்திரன் போய் அங்க பசுக்களை கவர்ந்து வந்தான், ரம்பை ஊர்வசியோடு நடனமாடி. நம்ம பார்க்குற பார்வை எப்படி இருக்குன்னா தேவலோகம் மாதிரி இருக்கு, அவர் ராஜா மாதிரி உட்கார்ந்துருக்காரு, இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறாங்கன்னு. ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா காட்டுக்குள்ள இருந்திருக்காங்க.
அதான் இந்திரலோகம்.
காட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஊருக்குள்ள இவங்களை அலோவ் பண்ணவே இல்லை, ஏன்னா திருடனுங்க அப்படின்னு அலோவ் பண்ணாம இருக்கிறாங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த நாகரிக முடிவுக்கு வரும்போது அசுரர்கள் சுமேரியா பகுதிக்கு போயிட்டாங்க. போகும்போது திருடனையும் கூட கூட்டு போக மாட்டான். கரெக்டா? அப்ப ஒரு நாடுன்னு ஒண்ணு இருந்தாதான் திருட முடியும். நாடே இல்லைன்னா இவங்களுக்கு பொழப்பு இல்லை.
ஆமா.
அப்ப அங்கிருந்து எங்க வராங்க? இந்தியாவுக்குள்ள வராங்க.
வரும்போது நாங்கள் தான் தேவர்கள் அப்படின்னு இவங்களே சொல்லிக்கிறாங்க. ஆனா உண்மையும் அதுதான். அவங்க ஊர்லயும் அவங்களுக்கு தேவர்கள் தான் பேரு. ஆனா தேவர்கள்னா என்ன அர்த்தம்னா ரவுடின்னு அர்த்தம். சரியா? அப்ப இந்த அசுரர்கள் அங்க போய் அந்த நாகரிகம் தனியா போயிடுச்சு. இவங்க இங்க உள்ள வராங்க. இங்க உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களை நாகர்கள்னு சொல்றாங்க. அப்புறம் பிற்காலத்துல எழுதும் போது கொஞ்சம் மாத்தி கீத்தி இவங்களே அசுரர்கள்னு சேர்த்து எழுத ஆரம்பிச்சிடறாங்க. அரக்கர்கள் அசுரர்கள்னு எழுத ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இந்த நாகர்களை பத்தி அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல இன்னொரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன், அப்பதான் அதோட இம்பாக்ட் என்னன்றது உங்களுக்கு புரியும். நாங்கள் வந்து ஆன்லைன் அட்வர்டைசிங் கம்பெனி வச்சுருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்டர் ஒருத்தர் வந்தார். என் நிறுவனத்தில் வந்து நான் அதை ஒரு சட்டமாகவே வச்சுருப்போம். என்னென்னா, எனக்கு மத நம்பிக்கை இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால மதம் சார்ந்து யார் வந்து எந்த வேலை கேட்டாலும் செஞ்சு கொடுக்கறது இல்லை. ஒரு கோயிலுக்கு எனக்கு வெப்சைட் பண்ணி கொடுங்க, இல்லை சர்ச்சுக்கு வெப்சைட் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரிலாம் யார் வந்தாலும் அந்த வேலைகளை செய்வதில்லை. சில விஷயங்களை வந்து ஒரு படத்தில் பிரபு சொல்லுவார், கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயம்லாம் செய்ய மாட்டேன்னு. அது மாதிரி மதம் சார்ந்து வந்தாலும் அந்த வேலைகளை செஞ்சு கொடுக்க மாட்டோம். இல்லை ஜோசியம், ராசிக்கல், இந்த மாதிரி மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலைகளுக்காக யார் வந்து எது கேட்டாலும் அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். ஆனால் வந்த ஒரு பாஸ்டரு அவர் வந்து சொன்னார், எங்களுக்கு சர்ச் இல்லைங்க, ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. சரி, அவர் கேட்டதெல்லாம் பார்த்துட்டு சரிங்க, ஒரு 1 lakh rupees ஆகும், ஒரு 25,000 அட்வான்ஸ் கொடுத்துருங்க, நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம்னு. சரின்னு செக் கொடுத்துட்டாரு. அப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார். பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து I'm நான் பிலீவர் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. போயிட்டார். 2 நாள் ஆச்சு, வரவே இல்லை, எந்த இன்புட்டும் வரல, என்னன்னு தெரியலையேன்ட்டு. சரி இப்போ ஃபோன் அடி அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்து, என்ன சார் ஆச்சு, ஆளே காணுமே, செக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டீங்க, நாங்கள் செக்கை டெபாசிட் பண்ணலை நல்ல வேலைக்கு. அவர் என்ன சொன்னார், இதை பாருங்க, அந்த ப்ராஜெக்டை ட்ராப் பண்ணிவிடுங்க, அந்த காசு கூட நீங்கள் திருப்பி தர வேணாம். என்னது காசு திருப்பி தர வேணாமா, நான் செக்கை என்ன ப்ரெசென்ட் பண்ணல சார், என்ன விஷயத்துக்காக வேணான்னு சொல்லுங்க. இல்லைங்க, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கடவுளை நம்பணும், நீங்கள் இயேசுவை தான் நம்புங்கன்னு நான் சொல்ல வரல, உங்களுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றது எப்படிங்க உங்களால் நம்பாமல் இருக்க முடியும்? இல்லை, எனக்கு அது உங்கள் கூட வேலை செய்யறதுக்கு எனக்கு மனசு ஒத்துக்கலைங்க அப்படின்ட்டார். அப்போ இந்த மத நம்பிக்கையாளர்களுக்கு என்ன ஒரு பயம்னா, நான்லாம் வந்து இவ்வளோ தூரம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு கடவுளுக்கு பயந்து நல்லவனா வாழ்ந்துட்டு இருக்கேன், இவங்கெல்லாம் கடவுளே நம்ப மாட்றாங்களே, அப்போ இவங்கெல்லாம் கெட்டவங்களா இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை இருக்கு. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருக்குறள் இருக்கு, தன் நெஞ்செறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். சரியா? ஒரு பக்திமானால தைரியமா ஒரு பொய் சொல்ல முடியும். சொல்லிட்டு நெஞ்சு உறுத்தும், அவர் சார்ந்த மதம் சார்ந்த இடத்துக்கு போய் அந்த கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவாரு. மன்னிப்பு கேட்ட உடனே மனசு அமைதியாயிடும். இப்போ என்னை போன்றவர்கள் எப்படி அந்த வேலையை செய்ய முடியும்? செய்ய முடியுமா?
இங்கே அந்த இடத்துல ஒரு பர்ஸ் கிடக்குது, இந்த ரூம்ல யாருமே இல்லை, யாருமே பார்க்கல அப்படின்னு நான் அந்த பர்ஸை எடுத்துக்க முடியுமா?
முடியாது.
எனக்கு தெரியும்ல, வேற யாருக்குமே தெரியாது. ஆனா எனக்கு தெரியும்ல இது எந்த இல்லைன்னு. அப்ப அது உறுத்துமா உறுத்தாதா?
கண்டிப்பா.
அப்ப நாத்திகர்கள் தான் தவறு செய்ய யோசிப்பார்கள். புரியுதுங்களா? இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்க உள்ள வந்த உடனே இவங்க வரும்போதே எப்படி வர்றாங்க, வைதீகம் அது இதுன்னு பல விஷயங்களோட வர்றாங்க. வந்தா நாடோடிகள். நிறைய பேர் சொல்றது ஆரிய படையெடுப்பும்பாங்க. ஆரிய படையெடுப்புலாம் இல்லை, மைக்ரேஷன் தான் அது.
ஆமா. அப்படி ஒரு பெருசா இல்ல. ஓகே.
அது ஜஸ்ட் they migrated. இங்க வரும்போது இங்க மக்கள் செல்வ செழிப்பா இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் பூரா நாடோடிகள். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ள வர முடியும், எடுத்த உடனே எல்லாம் உள்ள வர முடியாது. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இப்போ பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேஷ்ல இருந்து அசாம்ல இருந்துலாம் இங்க வேலைக்கு வராங்களே, வந்த உடனே நேராக இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாத்துலயும் அவங்களே போய் குடியேறிட்டாங்களா? முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ள வர முடியும். அப்போ இப்படி இவர்கள் வரும்போது என்ன நடக்குது, இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க யாரும் எந்த கடவுளையும் வணங்குவதில்லை, எந்த விஷயமும் இல்லை. இதை வந்து நம்ம எங்க பார்க்கலாம்னா பட்டினப்பாலையில பார்க்கலாம். பட்டினப்பாலைன்ற நூல் வந்து காவிரி பூம்பட்டினம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி சுமார் 130 வரிகளோ என்னவோ, சாரி 300 வரிகளோ என்னவோ வரும், 310 வரிகள் வரும். அந்த 310 வரியில ஒரு இடத்துல கூட சாமியை பத்தியோ எதுவுமே இருக்காது.
கடவுள் சார்ந்த எதுவுமே
அவங்கவுங்க இப்போ அந்த போர் வீரர்கள்லாம் ஈட்டி கேடயத்தெல்லாம் ஒரு இடத்துல குவிச்சு வச்சு பூஜை பண்ணாங்கன்னுலாம் இருக்குமே தவிர கடவுள்லாம் எங்கேயுமே அந்த பாட்டில் வராது.
தனிப்பட்ட ஒரு கடவுள் அப்படின்னு
அப்போ கரிகால் சோழனோட காலத்தில் கடவுள் இருந்திருந்தா அந்த பாட்டில் வந்திருக்கணும். அந்த நகரத்தை பத்தி எல்லாம் எழுதுறாரு. அங்க ஒரு எருவு மாடு படுத்து இருந்தது, இந்த இடத்துல சோறு செஞ்சு அந்த தண்ணியை வடிச்சாங்க, அந்த தண்ணி பூரா ரோட்ல ஓடிச்சு. அன்னைக்குல இருந்தே தமிழை கொஞ்சம் லூசு தான் போல இருக்குது, ரோட்ல தான் தண்ணியை ஊத்துறது. அது இப்படி எல்லாம் எல்லா விதமும் விளக்கப்படுது, எங்கேயும் கடவுளை பத்தி எதுவுமே வரல. சரியா? அப்ப இங்க வந்து சேர்ந்த ஆரியர்கள் என்ன பண்ணுவாங்க, புதுசா வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்கிற ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆக தான் ட்ரை பண்ணுவாங்க. அதுதானே நார்மல். இப்போ நீங்க அமெரிக்கா போனா அமெரிக்கர்களை போலவே அடாப்ட் ஆகணும்னு தான் ட்ரை பண்ணுவாங்க. அப்ப அது மாதிரி ஆகும்போது தான் அவங்களுக்கு இந்த பயம் வருது. என்ன பயம் வருது? இப்படி சாமியே இல்லைன்றாங்களே, இது எப்படா ஏத்துக்க முடியும்? சரி இருக்கட்டும், வைதீகம் இவங்க சொல்றதெல்லாம் தப்பு தான். எது இந்த மாதிரி மிருகங்களெல்லாம் வெட்டி பலியில போடுறது இதெல்லாம் வேஸ்ட்டு தான், தப்பு தான், இல்லை நாமளும் ஏற்றுப்போம் அதை. ஆனா அதுக்காக சாமியே இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு குரூப் கிளம்புது. ஏன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, எனக்கு முதல்ல பொருளாதாரம், சரியா? இப்போ ஸ்வீடன் போன்ற நகரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நாத்திகர்கள் தான் பெரும்பான்மை. நீங்கள் அங்கே போனோடனே எனக்கு ஒரு சர்ச்சு கட்டி கொடு, எனக்கு ஒரு முருகன் கோயில் கட்டி கொடுன்னு கேட்பீங்களா? முதல்ல வருமானத்துக்கு உண்டான வழியை பார்ப்போம் அப்படின்னு தான் பார்ப்போம்.
கேட்க முடியும். ஆமா.
அப்போ நிறைய மக்கள் இப்படி போறாங்களேன்றப்ப அவங்க ஆரியர்களுக்கு மத்தியிலேயே ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுது. அப்படி அந்த குழப்பத்தில் உருவான பல மதங்கள் தான் இரண்டாக பிரியுது. ஒன்று வைதீக கான்செப்ட்னு ஒரு 6 கான்செப்ட் சொல்றாங்க, அதாவது வேதம் சார்ந்ததாக. இந்த வேதம் சாராததாக இன்னொரு 5-6 கான்செப்ட் வருது. அதுல வந்ததுதான் சமணம், பௌத்தம், அப்புறம் அஜீவகா. அந்த அஜீவகா அப்படிங்கிறது தான் ஆசீவகம்னு இவங்க சொல்றது. அப்புறம் அஞ்சனம் அப்படின்னு, அஞ்சனம்ன்ற ஒரு கான்செப்டை யார் உருவாக்குறாங்கன்னா புத்தரோட மாமா.
ஓ! அவரோட உறவினர்கள்.
ஆமா, அஞ்சனர்னு பேர் அவர் பேரு.
ஓகே. ஓகே.
அவர் புத்தரோட மாமா, தாய் மாமா. நம்மளும் ஒரு கான்செப்டை போடுவோம் அப்படின்னு அவரு ஒரு கான்செப்டை போடுறாரு.
ஓகே.
இப்படி ஒரு 5-6 செக்மெண்ட் வருது. அதாவது வைதிக மதத்தை சார்ந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வேத நிந்திகா நாஸ்திகா,
ம். வேதத்த வந்து ஓகே.
வேதத்தை மறுப்பவன் நாத்திகன், வேத நிந்திகா நாஸ்திகா.
ஆனா புத்தரும் அந்த வேதங்கள் அத பத்தினதெல்லாம் கொஞ்சம் எதிர்ப்பு குடுத்தாரு தானே!
அவர் வேதம் வேணான்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, வேதம்னு சொல்லி அந்த பைத்தியக்காரத்தனமும் வேணாம், இவங்களுக்கு என்ன பேர் சொல்றதுனே தெரியல.
ம்.
எந்த மதமும் ஏதாவது ஒரு மதம் இருந்தா தானே அதுக்கு பேர் சொல்ல முடியும். என்ன பேர் சொல்றதுனே தெரியாம இவங்கெல்லாம் லோகாயுத்தவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தமிழர்கள் தங்களை லோகாயுதவாதின்னு சொல்லல, ஆரியர்கள் இவங்களுக்கு லோகாயுதவாதி, இவங்க பின்பற்றக்கூடிய மதம் லோகாயுதவாதம், சொன்னா எது கேட்டாலும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. அவங்க எழுது, அதாவது வைதிக மதம் என்ன சொல்லுது, வேத நிந்திகா நாஸ்திகா அப்படிங்குது. பௌத்தம் சமணமும் என்ன சொல்லுது, லோகாயுதா நாஸ்திகா அப்படிங்குது. அப்ப அவங்க இவங்கள நாஸ்திகர்ன்றாங்க, இவங்க ஒரிஜினல் நாஸ்திகர் நாஸ்திகர்னு சொல்றாங்க. இப்படிதான் வந்து இந்த மதங்கள்லாம் உருவாகுது. அவங்களுக்கு பிரச்சனையே இப்ப நான் சொன்னேன்ல, ஒருத்தர் வந்து 25,000 ரூபாய் காசு போனா கூட பரவாயில்ல, எனக்கு வெப்சைட் வேணாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு பாத்தீங்களா. அது ஏன்னா அவரால் ஏத்துக்க முடியல. இதே தான் அவங்க, அதாவது மதம் சார்ந்தவர்களால் மதம் இல்லாமல் ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான்றதை வந்து டைஜஸ்ட் பண்ணவே முடியல. அப்படி முடியாம தான் சரி அதுக்கும் நம்ம ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுவோன்னு தான் முதல்ல சமணம் வருது, அப்புறம் பௌத்தம் வருது, அப்புறம் அந்த ஆசீவகம்னு இப்ப சொல்றாங்களா, அந்த ஆசீவகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. அது நிறைய பேர் சும்மா ஏதாவது சொல்லுவாங்க, அது என்ன புதுக்கோட்டை பக்கத்துல இங்க இருந்தாரு அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அவர் வந்து நார்த் இந்தியன், அவரு
ஓகே. ஆசீவகம் அப்ப தமிழருக்கானது கிடையாது.
tamil. அவங்க அப்பா வந்து ஒரு பார்ப்பனர், உஞ்சவிருத்தி பார்ப்பனர்.
ஓகே.
உஞ்சவிருத்தி பார்ப்பனர்னா வேற என்ன அர்த்தம்னா, எந்த வேலைக்கும் போக மாட்டாரு, வீடு வீடா போய் அரிசி கலெக்ட் பண்ணி சாப்பிடுவார், அவ்வளவுதான். சரியா? இவர பேர் வந்து அஜீவகா. அதை வந்து மக்களி கோசலா அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களின்றது அவங்க அப்பாவோட பேர்.
ம்.
மக்களிக்கு ஒரு கோசாலையில் பிறந்தவர் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். சரியா? அவங்க அப்பாவே ஒரு brahmin தான். ஸோ அதனால அவரை வந்து தமிழ்நாட்டுக்காரன்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
இவங்களுக்கு வந்து தமிழனுக்கு எப்படியாவது ஒரு மதத்தோட அடையாளத்தை கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தின் காரணமாக இதை வந்து ஆசு ஈவு அகம் அப்படி இப்படின்லாம் பிரிப்பாங்க. அது வந்து அதெல்லாம் கிடையாது. அவர் பேர் அஜீவகா. அஜீவகான்ற பேரை வந்து tamil படுத்தும் போது அசீவகா அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. நம்ம சீவக சிந்தாமணியில கூட வருது இல்லை சீவகன் அப்படின்னு, அந்த மாதிரி அதை tamil படுத்திக்கிறாங்க இவங்களா. இது ஒரு பதம் இருக்கட்டும். ஆனா இந்த கான்செப்ட் வந்து என்ன ஆகுதுன்னா, பௌத்த அசோகர் காலத்துல வந்து பௌத்த மதம் வந்து கொஞ்சம் வேகமா பரவ ஆரம்பிக்குது.
எல்லா மற்ற நாடுகளுக்குமே இந்தியாவுக்கு போக ஆரம்பிக்குது.
ஆமா, ஏன்னா அவர் வந்து படையெடுத்து நாடுகளை பிடிப்பதை விட ஒரு மதத்தை பரப்பும் வேலையாக அதுக்கு ஸ்பான்சர்ஷிப் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டுக்கு வர்றாரு. இப்போ இந்த கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் வந்து மதத்தை பரப்புறாங்கல்ல, அதை போலவே அசோகர் வந்து பெரிய அளவில் எல்லா பக்கமும் மதத்தை பரப்புறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறாரு. அதுக்கு ஸ்பான்சர் பண்றாரு, பணம் கொடுக்குறாரு. அப்போ ஒரு மத, அதாவது பௌத்த மதமுக்கும் மற்ற மதங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, புத்தரே வந்து ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர்.
ஆமா.
அப்ப என்ன நடக்கும்னா, இவர் போய் ஒரு ராஜாவை பக்கத்துல இருக்க இன்னொரு சின்ன ராஜாவை மீட் பண்ண போறாருன்னா அந்த நாட்டு இளவரசர் வராருன்னா அவரு நினைப்பாரே தவிர சாமியார் வராருன்னு பார்க்க மாட்டார்.
ஆமா, ஆமா.
கரெக்டா? வேற மதத்தை சேர்ந்தவங்க வந்தாங்கன்னா யாரோ சாமியார் வந்திருக்காருன்னு நினைச்சுப்பாங்க. இவர் வந்தாருன்னா இவரை சாமியாரா பார்க்க மாட்டாங்க, இளவரசரா தான் பார்ப்பாங்க.
இளவரசர் தான். ஆமா. அரச குடும்பத்தை சேர்ந்தவர்.
அப்ப வரும்போதே நான் வரவேற்பு இருக்கும். கான்செப்ட் சொல்லும்போது வேற ஒன்றும் சொல்லலையா, அவனு சண்டைக்கெல்லாம் வரலையே, இதெல்லாம் பண்ணாதீங்க இப்படி வந்துருங்களேன் அப்படின்னு சொல்றான். சொல்றதும் லாஜிக்கா கரெக்டாக தானே இருக்கு. அப்ப பேசாம நம்மளும் மாறிடுமேன்னு எல்லாரும் மாற ஆரம்பிக்கிறாங்க. அதான் அவர் சொல்ற கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். ஒரு ராஜாவை போய் பார்க்க போகும்போது மிருகங்களெல்லாம் வெட்டி யாகம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, எங்க அப்பா சொர்க்கத்துக்கு போகணுன்றதுக்காக பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அப்ப இந்த மிருகம்லாம் அதான் யாகத்துல போடுறோம்ல, அதனால அது சொர்க்கத்துக்கு போயிடும், அதனால பாவம் இல்லைன்னு. அப்படின்னா உங்க அப்பாவே தூக்கி போட வேண்டியது என்ன, நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவார்ல, எதுக்கு மிருகத்தெல்லாம் போடுற அப்படின்னு கேட்டோடனே லாஜிக்கா கரெக்டா தானே இருக்கு, அப்ப என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னா இந்த மாதிரி வானோடனே அப்படியே வந்துடுறாங்க.
பட் ஒரு சீர்திருத்தத்தை அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லையா?
இல்ல, அதாவது அந்த சீர்திருத்தம் வந்து தமிழர்களுக்கு எதிரான சீர்திருத்தம்.
ஓகே. புத்தர் கொண்டு வந்தது.
ஆமா, என்னன்னா அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து ஒரு கான்செப்டை நம்புன்றார்.
ஓகே.
ஒரு கான்செப்டை நம்பு அப்படின்றாரு. கான்செப்ட்லாம் நம்பணும்னு அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? என்ன ஒரு மனிதனுக்கு வந்து ஒழுக்கத்துக்கு என்ன ரூல்ஸ் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ரூல்ஸ். எனக்கு மற்றவங்க எதை செஞ்சா நல்லா இருக்கும்னு தோணுதோ அதை நான் மற்றவங்களுக்கு செய்யணும்.
ஓகே.
சரியா? மற்றவங்க எனக்கு எதை செஞ்சா நல்லா எனக்கு பிடிக்காதோ அதை நான் மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது. என்கிட்ட யாராவது பொய் சொன்னா எனக்கு பிடிக்காது, என்னை ஏமாத்தினா பிடிக்காது, என்கிட்ட திருடினா பிடிக்காது. அப்போ இதெல்லாம் நான் செய்யாமல் இருக்கணும்.
ஓகே.
என்கிட்ட மற்றவங்க அன்பா பேசினா நல்லா இருக்கும், என் கூட நட்பா இருந்தா நல்லா இருக்கும்னா நான் அதான் மற்றவங்களுக்கு செய்யணும். இவ்வளவுதான் ஒழுக்கத்துக்கு உண்டான ஃபார்முலா. இதை தாண்டிலாம் ஒழுக்கத்துக்கு எந்த ஃபார்முலாவும் கிடையாது. இது தேவையில்லாம இவர்களாக குழப்பி தான் இதை வந்து மதம் அது இதுன்னு கொண்டு வந்து பல விஷயங்களை செய்யும்போது இந்த அரச பின்னணி இருப்பதால் வேகமாக மதங்கள் உள்ள பரவ ஆரம்பிக்குது. அப்படி பரவ ஆரம்பிக்கும் போது பல்வேறு வகையான தெய்வங்கள் உருவாக்கப்படுது. புத்தரே கடவுளாக்கப்படுகிறார்.
ஆமா, அதுலயே ரெண்டு இருக்கு, ஹிமாயணம் மகாயணம்ன்ற. ஏன்னா புத்தரே உருவ வழிபாடு வேண்டான்னு சொல்லி
ஈனா, அது வந்து ஹீனா இல்ல, ஈனாயனம், ஈனமான வழி.
ஓகே.
அதாவது புத்தரை வந்து ஒரு தலைவராக மட்டும்தான் பாக்குறீங்க, நீங்கெல்லாம் ஈன பயலுக, நாங்க வந்து அவரை கடவுளா பாக்குறோம், நாங்கெல்லாம் மகா உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்ற அர்த்தம் தான் மகாயானம் ஈனயானம் அப்படிங்கிறது. சமணத்துல வந்து நிறைய கடவுள்கள் இருக்கு. ஏற்கனவே சமணத்துல வந்து அதாவது நீங்க வணங்கக்கூடிய கிருஷ்ணர், ராமர், லக்ஷ்மி எல்லாமே சமண கடவுள் தான்.
நிகழ்ச்சியிலிருந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை வழங்கிய மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.
Hotstar specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.